ஆல்ரெடி வந்து டிசம்பர்லேயே முடிய வேண்டிய டெண்டர் வந்து இன்னும் டிலே ஆயிட்டு இருக்கு. ஸோ இதனால வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராசஸ் ரொம்ப டிலே ஆகுது. ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெண்டு பேட்ச் முடியும். அவங்க எய்ம்ஸ்குள்ளேயே வராமலே வந்து அவங்க எய்ம்ஸ் மாணவர்கள் இங்க மத்திய
எய்ம்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்க சொன்ன மாதிரி ராமநாதபுரத்துல இருந்து மதுரைக்கு வந்து இப்போ டெம்பரரியா வந்து அக்கமடேட் பண்றாங்க. அது தாமதமான காரணம் வந்து பல இது இருக்கு. ஜ- ஜப்பானுடைய அந்த நிறுவனம் ஜைக்காங்கிறதுல இஷ்யூனால தான் டிலே ஆச்சு. இனிமேல் வேகமா போகும். நான் இப்போ கூட்டத்தொடர் நடைபெற இருக்கும்போது அதில் இப்போ பிரதமர் அவர்களையும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சருக்கு விரைவாக அந்த பணி தொடங்குவதற்கு நான் வந்து கோரிக்கை.
ஃப்ளட் இஷ்யூல வந்து ஃபண்டிங் வந்து கேட்டு
இது என்ன பண்ணி?
இந்த ஃப்ளட் இப்போ சென்னை தென் தமிழக வெள்ள பாதிப்புல வந்து
வெள்ள பாதிப்பு.
ஆமா ஆமா,
ஃபண்டு கேட்டிருக்காங்க. அது அதுக்கு சம்பந்தமா நீங்க எதுவும் மத்திய அரசு
நான் ஏற்கனவே வந்து இப்போ நானூற்றம்பது கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. இன்னும் என்ன தேவையோ அதை வந்து நான் இந்த தடவை போகும்போது லெட்டர் வந்து சம்மந்தப்பட்ட அமைச்சர் கேட்டு.
ராமர் கோயில் திறப்புக்கு உங்களுக்கு ஒரு அழைப்பு.
நான் இப்போ டெல்லி போனால் தெரியும், அங்கே வந்திருக்கோம். நான் இன்னும் செக் பண்ணல, அதை சொல்கிறேன், போகும்போது சொல்கிறேன்.
அப்பாவோட வழக்குகள் வந்து தொடர்ந்து இப்ப சமீபத்தில் ரெண்டு நாள் முன்னாடி தள்ளுபடி ஆயிருக்கு.
ம்
உங்களோட பாயிண்ட் ஆஃப்
இது நீதிமன்றம் சில அப்சர்வேஷன் கொடுக்குறாங்க. நான் வந்து அதில் பொதுவான இடத்துல நான் கருத்து கொடுத்தா சரியா?
அடுத்த எலெக்ஷன்ல
இன்னும் டைம் இருக்குல்ல, தை பிறந்தால் வழி பிறக்கும். எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் பொங்கல்
சார்
சார், இந்தியா கூட்டணி
புத்தாண்டு
பொங்கல் அதாவது
தான் சார் இந்தியா கூட்டணி தான் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தரப்பினர் வந்துட்டு வலுவா வந்து சொல்லிட்டே இருக்காங்க. நாற்பது தொகுதிகள் நாங்க தான் நாற்பது தொகுதிகள் நாங்க தான் வெற்றி பெறுவோங்கிற மாதிரி.
எல்லாத்துக்கும் அந்த ஆசை இருக்கும்ல. அவங்க கூட்டணி வந்து வெற்றி பெறணும்னு எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும். மக்கள் என்ன தீர்மானிக்குங்கிறது முக்கியம். மக்களோட எண்ணங்கள் நீங்க பத்திரிகையாளர் நீங்க தான் சொல்லணும்.
பொங்கல் பொங்கல் ப- ப- பண்டிகை பண்டிகை காலங்கள், பொங்கல் தவிர்த்தாம எல்லா பண்டிகை காலங்களும் வந்து பஸ் கட்டணம் எப்பயுமே உயரும் குறையும்.
ம்
இப்போ விமான கட்டணம் புதுசாக வந்து உயர்ந்திருக்கு, பன்மடங்கா உயர்ந்திருக்கு.
மடங்கா
விமான கட்டணமா
ஆமாங்க.
மூவாயிரத்தி அறுநூறுவா கிட்டத்தட்ட
சென்னையில இருந்து இங்க பதினோராயிரம் பதினாறு ரூபா.
பண்டிகை காலத்துல இல்ல, அதுதான். அது சம்பந்தமா இப்ப பாராளுமன்றத்திலயும் வந்து அது கேள்வி நேரத்துல வந்து ஒரு எம்பி வந்து பதில் அளித்தாரு, அதை விளக்கம் கொடுத்திருக்காரு. அப்படி உயர்ந்துச்சுன்னா அது மக்களை பாதிச்சுன்னா அது வந்து நானும் போய் இப்ப விமான போக்குவரத்து அமைச்சர்கிட்ட வலியுறுத்துவேன்.
சார் தமிழக
கரெக்டான ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரணும். அதுதான் என்னுடைய ஆசை.
சார் தமிழக மீனவர் பதிமூணு பேர்த்த இலங்கை.
அப்படியா? காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. நானும் பாராளுமன்றத்திலையும் நான் பேசியிருக்கேன். மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், முக்கியமா நம்மளுடைய ராமேஸ்வரம் பகுதியில் இருக்க எந்த ஊருக்கு?
புதுக்கோட்டை மாவட்டம்.
புதுக்கோட்டை மாவட்டம். இது வந்து நமக்கு நிரந்தர தீர்வு வந்து கச்சத்தீவு வந்து நம்ம இழந்த மீட்ட இழந்த கச்சத்தீவை நம்ம மீள் மீளணும். அது நான் பாரத பிரதமர் அவர்கள் இந்த இதுல கண்டிப்பா நான் சந்திக்கும் போது அந்த கோரிக்கை நான் மீண்டும் வலியுறுத்துவேன். நல்லது, நன்றி.
Happy new year.